வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய. அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் பெயர்ச்சி அடைய போகும் சுக்கிர பகவானால் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய நற்பலன்கள் என்ன என்பதனையும், கெடுபலன்கள் ஏற்படுமாயின் அதன் தாக்கத்தை குறைக்க ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றியும் விரிவாக காண்போம். இந்த சுக்கிர பெயர்ச்சியால் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல இறைவனை உளமாற வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நிகழும் ஸ்ரீ மங்களகரமான சோபகிருது ஆண்டு தமிழ் மாதம் மாசி 25ஆம் தேதி, ஆங்கில மாதம் மார்ச் 8ஆம் தேதி அன்று மகர ராசியில் இருந்து கும்பராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார் சுக்கிர பகவான். ஏற்கனவே கும்பத்தில் அமர்ந்துள்ள சனியுடன் இணைகிறார் சுக்கிர பகவான். 30 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பத்தில் சனி சுக்கிரன் கூட்டணி சேரப்போகிறது. அதே போல மார்ச் 15ஆம் தேதி செவ்வாய் பகவான் கும்பராசியில் இணைகின்றார். 75 ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான், சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான் ஒன்று சேர்கின்றனர். வெவ்வேறான குணாதிசயம் கொண்ட இவர்கள் உங்கள் வாழ்வில் பல மாற்றங்களை கொண்டு வரப்போகின்றனர். சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, பேச்சாலே காரியத்தை சாதிக்கும் வெகுளித்தனமான வெள்ளை மனம் கொண்ட உங்களுக்கு சுக்கிர பகவான் ராசியில் இருந்து இடப்பெயர்ச்சி ஆகி இரண்டாவது வீட்டில் பயணம் செய்ய போகிறார். தனஸ்தானத்தில் சனி பகவானோடு சேர்ந்து பயணம் செய்ய போவதால் பண வருமானம் அதிகரிக்கும். காதல் உணர்வுகள் அதிகரிக்கும். விலை உயர்ந்த நகைகள் வாங்குவீர்கள். சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். சுக்கிர ஆதரவு முழுமையாக உள்ள இந்த காலகட்டத்தில் உங்கள் இஷ்ட பெண் தெய்வத்தின் பெயரை உச்சரித்து கொண்டே இருங்கள். பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். சாதகமான பலன் அதிகமாகவே கிடைக்கும். பெயர் புகழ் அந்தஸ்து உச்சிக்கே செல்லும். பேச்சின் மூலமாகவே வருமானம் வரும் காலகட்டம் இதுவாகும். குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிக அளவில் இருக்கும். கல்யாண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடைபெறும். திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பேறு உண்டாகும். கட்டிலும் தொட்டிலும் ஆடப்போகும் காலகட்டம் இதுவாகும். வளகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். காதலில் வயப்பட்டோருக்கு காதலில் ஒன்று சேர்வீர்கள். பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். உரிய பரிகாரத்தை இப்போது செய்யுங்கள். தக்க பலனை அளிப்பார் சுக்கராச்சாரியார். தொழில் வருமானத்தை பொறுத்தவரை சிறப்பாகவே இருக்கும். குடும்பத்தோடு சேர்ந்து தொழில் செய்ய விரும்புவோர் இந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்கலாம். சிறு தொழில் தொடங்க விரும்புவோர் அரசாங்க உதவிகள், பேங்க் லோன் எதிர்பார்ப்பவருக்கு இப்போது கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. தொழில் தொடங்கியவர்களுக்கு நல்ல வருமானமும் லாபமும் கிடைக்கும் அற்புதமான காலகட்டமாகும். பட்ட கடனை அடைக்கும் சிறப்பான நேரம் இதுவாகும். நீங்கள் பட்ட அசிங்கத்தில் இருந்து வெளிவந்து தலை நிமிர்ந்து வாழும் காலம் நேரம் நெருங்கி வந்துவிட்டது. இனி நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றியடையும். இழந்த மன நிம்மதியை மீண்டும் பெற்று நீண்ட நாட்களுக்கு பிறகு ஆழ்ந்த உறக்கம் கிடைக்கும். பணிபுரிவோருக்கு பணிபுரியும் இடத்தில் இருந்த போட்டி பொறாமைகள் குறையும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். மேல் அதிகாரிகள் உங்களின் திறமையை அங்கீகரிப்பர். மருத்துவ செலவுகள் குறையும். பெற்றோரின் உடல்நிலை சீராகும். இதுவரை தொல்லை தந்து வந்த பாதிப்புகள் குறைந்து உடல்நிலை சீராகும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவர். போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றியும் அடைவர். தேவையில்லாத பழக்க வழக்கங்களையும் நண்பர்களையும் ஒதுக்குவது சிறந்தது. உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்தவும். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள். சுக்கிரனின் ஆதரவால் நல்ல பெயர் வாங்குவீர்கள். மூலதனத்திற்கு தேவையான பணம் வந்து குவியும். எதிரிகள் வகையில் சற்று கவனமுடன் செயல்படவும். திருவோணம் நட்சத்திரம். கலை சார்ந்த துறைகளில் ஈடுபட்டு இருப்பவர்கள் நல்ல முன்னேற்றம் காண்பர். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். பிறமொழி பேசுபவர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். அவிட்டம் 1, 2 பாதங்கள். உங்களின் நிலைமை மாறப்போகிறது. நீங்கள் விரும்பியதை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். கன்சல்டன்சி துறைகளில் வேலை செய்பவர்கள் தகுந்த முன்னேற்றம் கிடைக்கும். பள்ளி கல்லூரிகளில் பணிபுரிபவர்களும் நற்பலன்களை பெறுவார்கள். பதவி உயர்வு கிடைக்கும். பிரத்யங்கரா தேவியை வணங்கி வர எதிர்ப்புகள் அகலும், துன்பங்கள் நீங்கும். ஒருவரின் ஜாதகத்தின்படி சுக்கிரன் சிறப்பாக அமைந்திருந்தால் பொருள் வசதிகள், திருமண வாழ்க்கை, ஆற்றல், அழகு மற்றும் காதல் விவகாரங்களில் இனிமை போன்றவை தரும். ரிஷபம் மற்றும் துலாம் ராசி அதிபதியான சுக்கிரன் மீன ராசியில் உச்சம் பெற்றும் கன்னி ராசியில் நீச்சமும் பெறுவார். சுக்கிர பகவான் மோசமான நிலையில் அமர்ந்திருந்தால் வாழ்க்கையில் பல சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். சில அமைப்புகள் வறுமைக்கு வழிவகுக்கும். மோசமாக அமைந்த சுக்கிரனால் திருமண வாழ்க்கையில் பிளவு ஏற்படலாம். குழந்தை பேற்றுக்கான திறன் குறையும். சுக்கிர வழிபாடும் மகாலட்சுமி ஆராதனையும் செய்து வர சொந்த வீடு அமைவது நிச்சயம். சுபிட்சம் கிடைப்பது உறுதி. மகாலட்சுமி தாயாரை வணங்கி வந்தால் சுக்கிர யோகம் கிடைக்கப் பெறலாம். இல்லத்தில் சுபிட்சம் நிறைந்திருக்கும். பணம் இல்லாமலே வங்கி முதலான கடனை கொண்டு வீடு கட்டும் யோகமும் பலருக்கு உண்டு. அதேபோல் பணம் காசுக்கு குறைவே இல்லை என்று இருப்பவர்களுக்கு சொந்தமாக ஒரு வீடு கட்ட ஆசை இருந்தாலும் யோகம் அமையாமல் தள்ளி போவதும் உண்டு.
சொந்த வீடு எனும் யோகத்தை தந்தருள்பவர்தான் வாஸ்து பகவான். பொதுவாகவே கட்டிடக்காரன் என்று சுக்கிர பகவானை சொல்லுவார்கள். சுக்கிர யோகம் ஒருவருக்கு வந்துவிட்டால் சகல சம்பத்துக்களும் கிடைப்பதற்கான வழிவகைகள் அமைந்துவிடும். சுக போகங்களுக்கு அதிபதியாக திகழ்பவர் சுக்கிர பகவான். வெள்ளிக்கிழமைகளிலும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் நவகிரகத்தில் உள்ள சுக்கிர பகவானுக்கு தீபமேற்றி 9 முறை நவகிரகத்தை வலம் வந்து வேண்டி வந்தால் சுகபோக வாழ்க்கையை தந்தருள்வார் சுக்கிர பகவான். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிர பகவான் உச்சமாக இருந்தால் இந்திரலோகத்துக்கு இணையான மிக பிரம்மாண்டமான வீடு அமையும் என்பது ஐதீகம். சுக்கிர பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும் உரிய ஸ்லோகங்கள் சொல்லி தொடர்ந்து வேண்டி வந்தால் வீடுமனை யோகம் நிச்சயம் அமையும் என்கிறது சாஸ்திரம். வெள்ளிக்கிழமை என்பதை சுக்கிர வாரம் என்று சொல்லுவார்கள். வெள்ளிக்கிழமைகளில் காலையும் மாலையும் விளக்கேற்றி சுக்கிர ஸ்லோகம் சொல்லியும் ஸ்ரீ மகாலட்சுமி சோஸ்திரம் பாராயணம் செய்தும் வர வேண்டும். ஸ்ரீ கனகதாரா சோஸ்திரம் பாராயணம் சொல்லியும் மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லியும் வேண்டிக் கொள்ளலாம். அருகில் உள்ள ஆலயத்திற்கு சென்று நவக்கிரகத்தில் உள்ள சுக்கிர பகவானை மனதார வேண்டிக் கொண்டு 9 முறை சுற்றி வந்து பிரார்த்தனைகள் மேற்கொள்ள வேண்டும். அதேபோல் பெருமாள் கோவிலுக்கு சென்று மகாலட்சுமி தாயாருக்கு வெண்மை நிற மலர்கள் சார்த்தி லட்சுமி அஷ்டோத்திரம் கனகதாரா சோஸ்திரமும் ஜபித்து பிரார்த்தனைகளை தாயாரிடம் வைத்து வேண்டி வழிபட வேண்டும். வேண்டியதையெல்லாம் தருவார் தாயார். மகாலட்சுமி தாயாரை வணங்கி வந்தால் சுக்கிர யோகம் கிடைக்க பெறலாம். இல்லத்தில் சுபிட்சம் நிறைந்திருக்கும். புது வீடு பால் காய்ச்சும் யோகமும் உண்டாகும். ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாக இல்லையெனில் வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர பகவானுக்கு மிகவும் விருப்பமான வெள்ளை அல்லது இளஞ்சிகப்பு ஆடைகளை அணிய வேண்டும். இதனால் சுக்கிரனின் தீங்கு பலன் குறையும். 33 கோடி தேவர்களின் அருளை பெற்றிட காமதேனு எனும் பசுவை வணங்குவது அவசியம். பசுவுக்கு விருப்பமான உணவு வழங்குவது சிறந்தது. வெள்ளிக்கிழமைகளில் வெள்ளை பசுவுக்கு உணவளிப்பதால் சுக்கிர பகவானின் அருட்கடாட்சத்தை பெறலாம். பசுவுக்கு உணவளித்து வருவதால் சுக்கிரனின் பலம் அதிகரிக்க தொடங்கும். இந்து சமயத்தின் மிக புனிதமானதாக தான தர்மம் பார்க்கப்படுகிறது. சுக்கிரனின் அருள் பெற வெள்ளிக்கிழமைகளில் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவது நல்லது. உங்களால் முடிந்த அளவுக்கு தான தர்மங்கள், அன்னதானம், நன்கொடைகள் வழங்குவது மிக நல்லது.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.